வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? பாருங்க, இந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, லோடு ஏற்றிட்டு வந்து பள்ளம் வந்து இறங்கி திரும்ப உடனே டர்ன் பண்ணோம். ஒரு பொட்டியை போட்டு இழுத்துட்டு வந்திருந்தாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இவர் ரெண்டு பொட்டியை போட்டு அந்த பள்ளத்தில் இறங்குனாரு. மொதல் பொட்டி வந்துருச்சு, அடுத்த மொதல் பொட்டி வந்து திரும்பிடுச்சு. அடுத்த பொட்டி வந்து அந்த பள்ளத்தில் இறங்கும்போது கண்ட்ரோலே இல்லை, சுத்தமாக கண்ட்ரோலே இல்லை. பிரேக் அடித்தாலும் நிற்கல, அப்படியே தள்ளிக்கிட்டே வந்து பாருங்கள். செஸ்ட்டு மிஸ்ஸு தான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் விட்டாக்கா இந்த பக்கம் சாயறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், ஒரு அரை அடி கேப்பில் தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து பள்ளம் வயல், அங்கே மேடு. ரெண்டு பொட்டியை போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. இப்படி கொஞ்சம் கோட்டை விட்டாரு. ஆனால் அப்புறம் ஜேசிபிலாம் வச்சு ஒரு வழியாக ரெடி பண்ணி கட்டி இழுத்தாச்சு. இல்லைன்னா வண்டி பிறண்டுருக்கும். இப்போ என்னென்னா, எதுக்கும் இங்கே பக்கத்தில் ஏதாவது டிராக்டர் இருந்தால் கட்டி இழுக்கலான்ட்டு பார்த்தாங்க. அதனால் பக்கத்தில் ஒரு வண்டி இருக்குது. அவங்க வந்து மேனுவல் கரும்பு வெட்டுறது. அது என்னென்னா அதுவும் மாட்டிட்டு தான் இருக்குது. அப்புறம் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வண்டி இழுத்து கொடுங்க, நாங்கள் உங்கள் வண்டி இழுத்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு இப்போ அதுக்கு தான் பேசுறதுக்கு போயிருக்காங்க. இந்த லைட் எரியுது பாருங்க, அங்கே தான் நிற்கிது அந்த வண்டி, பக்கத்து வயலில் தான். நான் ஒரு 3 நாளாக டவுனுக்கு போகலான்னு பார்க்குறேன். 3 நாளாக இதேமாரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்மளை இங்கேயே நிறுத்திடுறாங்க, போக முடியல.
தெரியுதா? இன்ஃபீல்டர் அங்கே நிற்கிது. அங்கேருந்து ஒரு ரோப் போட்டு, ஏன்னா விட்டா
இப்போ வந்து இந்த வண்டி வந்து பாருங்க, ரோப்பை கட்டி அந்த பக்கம் ஒரு என்ஃபீல்டரை நிறுத்தி இழுத்து பிடிச்சிருக்கோம். இல்லைன்னா வண்டி இந்த டயர் வந்து கீழே உட்காரல, சும்மா அப்படியே சுற்றுது. சுற்ற விட்டா கீழே அப்படியே சுற்றுது, அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் இழுத்து பிடிச்சிருக்கோம். கம்பெனிலேருந்து வந்தாங்க. வந்துட்டு இப்போ வந்து வெயில் கொஞ்சம் அதிகமாகுது, டெம்பரேச்சர்லாம் அதிகமாகுது, மிஷின்லேயும் ஏர்லாம் பிடிங்க அப்படின்றாங்க. அது இல்லாமல் வந்து ஃபயர் சிலிண்டர்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணறதுக்காக வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீனில் இருக்குது. க்ரீனில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் இது வந்து நாங்கள் பெருசு வாங்கி வச்சுருக்கோம் மிஷினில். ஏற்கனவே மிஷின்லேருந்து வந்தது வந்து சின்னதாக இருக்கும். எதுக்கும் நாங்கள் வந்து ரெண்டு வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா பத்தாது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அப்படின்னாக்கா பத்தாது, அதுக்காக ரெண்டு வாங்கி வச்சுருக்கோம். அதை பற்றி தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணுறது என்னன்னு.
ಖಾಲಿ ಆಗ್ತದೆ. ಹೋಗಿ ಒಂದ್ಸಲ ಯೂಸ್ ಮಾಡಿದ್ರೆ ಮತ್ತೆ ಹೋಗಿ ಫಿಲ್ಡ್ ಮಾಡ್ಕೊಂಡು ತೊಗೊಂಬರ್ಬೇಕು. ತೊಗೊಂಬಂದ ಗಾಡಿ ಒಳಗೆ ಇಡ್ಬೇಕು.
ಇದು ದೊಡ್ಡದು.
ಹಾಂ.
ಒಂದು ಒಂದು ಮಿಷಿನ್ ಎರಡು ಇರ್ಬೇಕು.
ಹಾಂ, ಇರ್ಬೇಕು. ಒಂದು ಎಂಟು ಫೀಟ್ದಾಗ ಇರ್ಬೇಕು, ಒಂದು ಮಷಿನ್ ಮ್ಯಾಗ ಇರ್ಬೇಕು. ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ 8 ಫೀಟ್ದಾಗ ಬಂದು ಸ್ವಲ್ಪ ಇದು ಮಾಡಿ, ಅವಾಗ ಗೊತ್ತಿರ್ತಾರೆ.
நாங்கள் கூட பாருங்க, ரெண்டு வச்சிருக்கோம். ಅಲ್ಲಿ ಒಂದು, ಇಲ್ಲಿ ಒಂದು.
ಹಾಂ.
ಅಲ್ಲಿ ಹಂಗೆ ಕಾಟು.
அது முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல ஓஸ் லீக்கு. எல்லாம் அந்த கிரிப்பிங் பண்ணுற இடத்துல கரெக்டாக லீக் ஆகுது. ஏன்னா கிரிப்பிங் சரியாக போடல அவங்க. இது வந்து போன வருஷம் வேறு ஒரு ஏரியாவில் போட்டது, அதனால் சரியாக பண்ணல அவங்க. அதனால் இப்போ மூணு ஓஸு வந்து கழட்டிகிட்டு இருக்கோம். இந்த சாப்பர்கிட்ட ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, அப்புறம் இங்கே சஸ்பென்சருக்கு மேலே ஒன்று வந்து டிவைடருக்கு வர்றது. அது எல்லாம் பெரிய ஓஸ் தான், அதுவும் ஒன்று கழட்டிகிட்டு இருக்கோம்.
ಜಗ್ ಜಗ್.
ಏ.
ಹಾಂ, ಎಬ್ಬಿಸ್ಕೊಡು ಮ್ಯಾಗ. ಹಾಂ, ಏ.
ಹೇತಾರಲ್ಲಿ.
இப்போது கழட்டிட்டு வந்தாச்சு. ஜமுக்கண்டி ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதில் நம்பர் நான் கொடுக்குறேன்னு சொன்னால் கொடுக்கல. இந்த நம்பர் தாங்க, கால் பண்ணி கேட்டுங்க ஏதாவது டீட்டெயில்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சு எல்லாத்தையும் மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் ட்ராக்ஷன் லிவரு ஒர்க் ஆகலை, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிக்கிட்டு இருக்கோம்.
ಗೊತ್ತಾಗೈತೆ ಅಣ್ಣ, ಇವತ್ತು ಕೋಟಿ ಆಕೈತಿ.
ಇಲ್ಲ, ಅದ ಹೇಳ್ಬೇಕಲ್ಲ உனக்கு வீடியோவில். ಕೈ ತೆಗಿ, ಕೈ ತೆಗಿ ನೀ.
ಹೇಳ ಹೇಳ. ಲಿವರ್ ಖತಮ್.
ಲಿವರ್ ಖತಮ್.
ಲಗಣೆ ಸೂಟಿ.
ಯಾವ್ದು?
ಲೋಡ್ ಲೋಡ್ ಲಗ.
ಚಾಲು ಮಾಡ್ರಪ್ಪ, ನಾ ತುಂಬ್ತೀವಿ.
இதில் வந்து என்னென்னா கேபிள் எல்லாம் கனெக்டில் தான் இருக்குது. 10 சைஸ் போல்ட்டு எல்லாம் மாட்டி தான் இருக்குது, எதுவும் லூஸ்லாம் இல்லை. என்னன்னு தெரியல, ஃப்ரீயாக சுற்றுது, ஒரு லோடே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. சரி, என்ன பிரச்சனை சொல்லிட்டு கழட்டி பார்த்தோம்.
ಬ್ರೋ. ಸರಿ ಸರಿ.
ಅಲ್ಲಿ ವಿಡಿಯೋ ಮಾಡತ್ತಾನ ಬೈ.
ಏನು ಗೊತ್ತಿಲ್ಲ.
ಹೊಸ ತೊಗೊಂಬರ್ತಾರ.
ಏ.
ಏ.
ಬಿಡು ಬಿಡು.
ಸಾದ ಬರ್ತದ ಬೈ.
ಹಳಿನಾರು ಹೇಳ್ತಾನ ನಿನಗೇನಪ್ಪ?
ಅವ್ರು ಒಂದೊಳೆ ಹಳಿ ನಟ ಕೊಡಂದ್ರ.
ಅವ್ರಿಗೆ ಯಾಕೆ ಇದು ನಮ್ಮ ಹತ್ರ ಕುಡಿತೈತ್ಲ.
ಇದ್ರ ಹಾಫ್ ರೇಟಿಗೆ ತೊಗೊಂಡ್.
இதில் இந்த பக்கம் எல்லாம் பக்காவாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, முன் பக்கம் கழட்டி பார்க்கலான்ட்டு அந்த பக்கம் கழட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பக்கம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. அந்த நெட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த பக்கத்தில் தான் ஏதோ பிரச்சனை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ அந்த கியர் பினியன் இருக்குது பாருங்கள், அது வந்து தேஞ்சு போச்சு சுத்தமாக.
ಗೇರ್ ಹೋದ.
அதில் ஒன்றுமே கிரிப்பே இல்லை, எல்லாம் மழுங்கிருச்சு.
ಖರಾಬ್ ಗೇರ್.
அதனால தான் இப்போ அது ஃப்ரீயாக சுற்றி இருக்குது. இப்போ இது வந்து தனியாக செட்டாக கிடைக்க, இது வந்து பார்த்திங்கன்னா செட்டாக இப்போ கிடைக்காது.
ಅದು ಹೋತು.
இது இப்போ புதுசு தான் வாங்கணும்.
ಈಗ ತೊಗೊಂಡು.
புதுசு வாங்கலான்னா இப்போ ஸ்பேர் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் ஏதோ ஒரு வண்டியில் பழசு வந்து யாரோ கழட்டி வச்சது இருக்குது, ஏதோ ரிப்பேர் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒன்றும் இல்லை, சின்ன ரிப்பேர் தான். அதுக்காக இப்போ ஸ்டோர் ரூம் போயிட்டுருக்கோம். இது முதல் இருக்கிற ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். இந்த பில்டிங் தான் நம்ம ஸ்டோர் ரூமு. டீலர்ஷிப் இவங்க தான். அப்புறம் அந்த ஸ்டாப்பர் பீஸும் வந்து எங்கள்கிட்ட ரெண்டு இல்லை, அதனால் அதுவும் ரெண்டு வாங்கிக்கிட்டு அதுக்குள்ளே போல்ட் வாங்கிக்கிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஒரு கிராக் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெரிய வேலைலாம் இல்லை. அதனால் அந்த கிராக் வந்து இப்போ வெல்டு அடிச்சிட்டோன்னா நமக்கு வந்து அது ரெடி ஆகிடும். நல்லாவே இருக்குது அது. இப்போ அதுக்கு தான் கேஸ் வெல்டு வச்சு அடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா ஆர்க் வெல்டு அந்தளவுக்கு நிற்க மாட்டேங்குது, உடஞ்சிருது.
இப்போ அந்த இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்தது தான் மாட்டிகிட்டு இருக்கோம். இது புதுசு இல்லை, பழசு தான், ஆனால் நல்லா இருக்குது. அதனால் இப்போ அதுதான் மாட்டிகிட்டு இருக்கோம். எங்களுதில் பழைய லிவரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிவர்ஸ் ஹார்ன் அடிக்காது. இதில் வந்து பரவாயில்ல, நல்லா அடிக்குது. ஏன்னா அந்த சுவிட்சில் உள்ள ஸ்ப்ரிங் இல்லை, இப்போ இருக்குது. ஹாரனும் அடிக்குது. எல்லாம் செக் பண்ணிட்டோம் எல்லாம்.